நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பு அது அளவில்லாத அன்பு, அது எல்லையில்லாத அன்பு. அதனால்தான் தம்முடைய ஒரே பேரான குமாரனாக இயேசுவை இந்த பூமியிலே தந்தருளி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ஹல்லேலூயா. வேறு யாரும் இப்படிப்பட்டதான ஒரு மகிமையான காரியத்தை செய்யவே முடியாது. சொந்த எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய ஒரே பிள்ளையை இப்படி சிலுவையில் அடிக்கும்படிக்கு உலகத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்ம மேலே வைத்த அந்த அளவில்லாத சிநேகத்தினாலே, அந்த எல்லையில்லாத அன்பினாலே தம்முடைய ஒரே பேரான குமாரனை பாராதபடிக்கு அவன் உலகத்திலே தந்தர் இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ஹல்லேலூயா. அந்த அநாத சிநேகத்துக்கு ஒரு விசை கூட கைகள் தட்டி மகிமைப்படுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். தொடர்ந்து நம்ம ஒரு வசனத்தை நாம் சிந்தித்து நாம் ஸ்தோத்திரம் ஜெபிக்க இருக்கிற. ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். வாசிங்கள். யோவான் எழுதின நற்செய்தி நூல் அதனுடைய பதினெட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். யோவான் பதினெட்டு அதனுடைய பதினொன்றாவது வசனம்.
பதினொன்று.
ம்
அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, நீ பட்டயத்தை உரையிலே போடு, போடு, பிதா கொடுத்த பாத்திரத்தில் நான்
அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தை உரையிலே போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார். ஹல்லேலூயா. ஆமென். பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆமென். நமக்கு தான் தெரிந்த வசனம், நம்ம நிறைய தடவை சிந்தித்திருக்கிறோம். ஆனாலும் நாளை கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ. ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் நன்மையான காரியங்களை ஒருவர் நாம் செய்யும்போது, உதவிகள் செய்யும்போது அவர்களுக்கு நாம் நன்றியாக இருப்பது சாதாரண வழக்கமான ஒன்று. அதிலேயும் சில நன்றி கெட்ட தனத்திலே சில போவது உண்டு, அது இன்னொரு விதம். ஆனால் முடிந்த அளவு நபர்கள் ஒருவர் நமக்கு நன்மை செய்தால் அதற்கு நன்றியாக அவர்களுக்கு செய்த கைமாறு செய்ய நினைப்பார்கள், அல்லது ஒரு நன்றியை நன்றி கடனாது பட்டிருப்பார்கள். அவர் காணும்போது அதை மறக்காமல் வைத்திருப்பார்கள். அது ஒரு நன்றி அறிதல். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே பார்க்கும்போது பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார். கடைசியாக உலக பிரகாரமாக சில விஷயங்களை பார்க்கும்போது எல்லா விஷயம் நன்மையாக கேட்கிறது எல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் நன்மையாக இருக்கிறது. ஆனால் கடைசி நேரத்தில் ஒரு நெகட்டிவான ஒரு ஆன்சர் போல. ஸ்தோத்திரம். எல்லாம் நன்மையாக தான் இருக்கிறது. இவர்கள் நல்ல பிள்ளை, இவன் எல்லாம் கரெக்டாக பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க, எல்லாம் கேட்டதெல்லாம் தருவாங்க அப்படின்னு நம்ம இருக்கும்போது யாராவது நம்முடைய தகப்பனையும் சரிதான், அல்லது நமக்கு நெருங்கினவங்கள்ட்ட நம்ம நல்ல முறையில் இருந்தால், கீழ்ப்படுதலோடு இருந்தால் என்ன கேட்டாலும் அதை திருப்பி நமக்கு வாங்கி தருவாங்க. தகப்பன் பெற்றார் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய சொந்தக்காரராக இருந்தாலும் சரி. இந்த இடத்துல இயேசுவுக்கு அதுவரை பிதாவாகிய தேவன் அவர் என்ன கேட்டாரோ எல்லாவற்றையும் கொடுத்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஆமென்.
ஆமென்.
அது வரைக்கும் இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை நோக்கி என்னவெல்லாம் கேட்டாரோ அதை அப்படியே கர்த்தர் பிதாவாகிய தேவன் அவருக்கு கொடுத்தார். ஹல்லேலூயா. நம்ம நிறைய விஷயங்கள் அதில் படிக்கலாம். சில இதை வசனத்தை மட்டும் படிப்போம். யோவான் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வாசிப்போம். யோவான் பதினொன்று நாற்பத்தி ரெண்டு.
நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன், ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாற்பத்தி ஒன்றாம் வசனத்தில் படிக்கும்போது கடைசி பகுதி பகுதியில், பிதாவே நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த சம்பவம் லாசரு மரித்து நான்கு நாள் ஆயிற்று. அவனை அந்த லாசரு எழுப்புவதற்காக இயேசு கிறிஸ்து அந்த கல்லறையில் அடைந்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் பிதாவை நோக்கி ஒரு ஜெபம் செய்கிறார். பிதாவே, நீர் எப்பொழுது நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உமக்கு ஸ்தோத் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பதற்கு முன்பதாக அவருக்கு தெரியும், அவர் பிதாவாகிய தேவனை நோக்கி பிதாவே என்று கூப்பிட்டாலே ஸ்தோத்திரம், அந்த உயிரோடு எழும்பி அவர் வருவார். அற்புதங்கள் செய்ய வல்லமை அவருக்கு உண்டு. ஏற்கனவே அவர் வரங்களை பெற்றிருந்தார். ஸ்தோத்திரம். இந்த இடத்துல பாருங்க, ஜனங்களுடைய அவர்களுடைய பார்வைக்கு ஆமென் இயேசு கிறிஸ்து பிதாவிடம் வந்தார் என்று அறியவும் பிதாவுடைய நாமம் மகிமைப்படும்படியாகவும் இந்த விஷயத்தை அவர் அங்கே செய்கிறார். நீர் எப்பொழுது எனக்கு செவி கொடுத்து அறிந்திருக்கிறார், ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக. அது நிற்கிறவங்க எல்லாரும் அறியணும். இந்த நாட்களிலே ஒரு அற்புதம் நடக்கிறது என்றால் அல்லது ஸ்தோத்திரம் கிருபை பெற்றவங்க யாராவது இருப்பார்கள் என்றால் கேமரா அங்கங்கேயா கேமரா வைத்து ஒவ்வொரு அணு அணுவாக அதை எடுத்து அதை யூடியூப்லேயும் மற்ற இடங்களிலையும் மீடியாக்களிலையும் பரவ விடுவது உண்டு. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தன்னுடைய சுய சுய மகிமை மகிமைக்காக எல்லாரையும் அல்ல, சிலர் அப்படி செய்வது உண்டு. இந்த இடத்துல நம்ம படிக்கும்போது இயேசு என்ன சொல்கிறார் என்றால், நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்திருக்கும் ஜனங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. இந்த ராத்திரி காலத்திலும் ஆமே நமக்கு வருகிற எந்த மேன்மையானாலும் சரி, எப்படி இருக்க என்றால் இவர் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று மற்றவர்கள் அறிய வேண்டும். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு செவி கொடுக்கிறார். நம்முடைய நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருடைய சித்தம் அவருடைய அவருடைய ஜெபித்து ஒவ்வொரு காரியம் நம்ம செய்கிறோம். இதையெல்லாம் பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படியாக தான் இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை அவர் அந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறார். ஹல்லேலூயா, ஆமேன், ஸ்தோத்திரம். அப்போ சொல்ல ஜனங்கள் எல்லாம் அறிய வேண்டும். நம்முடைய எல்லா ஊழியத்தின் பாதையில எல்லா இடங்களிலும், நம்ம ஊழியமாக இருந்தாலும் சரிதான், நம்ம வேலை செய்கிற இடத்துல செய்கிற இடமாக இருந்தாலும் சரிதான், எல்லா இடங்களிலேயும் சுய பெருமையை தேடாம ஸ்தோத்திரம், கர்த்தர் இதில் என்ன, இது கர்த்தருடைய நாமம் இதில் எப்படி மகிமைப்படும், அதைத்தான் இயேசு விரும்பினது போல நாமும் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, பிதா செவி கொடுத்தார். மரித்த லாசரு அப்படியே உயிரோடு எழும்பி வந்தார். லாசரு வெளியே வா என்றால் லாசரு வெளியே வந்து ஆமீன் அந்த கட்டுகள் எல்லாம் அவிழ்த்து விட்டு ஸ்தோத்திரம் அவர் உயிரோடு எழுப்பினார். இதே போல பிதாவாகி தேவனும் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார். நாம் மத்தேயு மூன்று பதினேழு படிக்கும்போது இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெற்று கரையேறும்போது பிதாவாகிய தேவன் அந்த இடத்துல இயேசுவை ஆமீன் ஸ்தோத்திரம் கனப்படுத்துகிறார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. ஹல்லேலூயா. அவரே சாட்சி கொடுக்கிற இவருடைய நேசகுமாரன், இவர் நான் பிரியமாயிருக்கிறேன். இப்படி பல இடங்களிலே இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் கனப்படுத்தினதையும் அதே போல இயேசு கிறிஸ்து பிதாவை கனப்படுத்தினதையும் பரிசுத்த ஆவியை கனப்படுத்த பார்க்க முடியும். அந்த இதுவரைக்கும் உள்ள நம்ம இப்போ கடை முதலாக படித்த அந்த Gethsemane யிலே அந்த ஜெபத்துக்கு முன்பதாக எல்லா இடங்களிலேயும் இயேசு கிறிஸ்துவுக்கு நெகட்டிவாக எந்த ஒரு இடத்துலையும் நடக்கவே இல்லை. அவர் செய்த ஜெபம் எல்லாம் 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 அப்படியே நடந்தது. ஹல்லேலூயா. கடைசியில் நம்ம இங்கே படிக்கும்போது இது நெகட்டிவாக அல்ல, அவர் சொல்லுகிறார், இந்த பிதாவே பிதா பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தை நான் பானம் பண்ண பண்ணாதிருப்பேனோ என்றார். ஹல்லேலூயா. அது வரைக்கும் நன்மைகளை இயேசு நன்மைகளை பெற்ற யோபு சொல்லும்போது நன்மைகளை பெற்ற நாம் ஆமை ஸ்தோத்திரம் தீமை அனுபவிக்க வேண்டாமோ? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ தேவனுடைய பிள்ளைகள் வார்த்தை இது. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. அதுக்காக நம்ம தீமையை அனுபவிக்க வேண்டும் என்று பிளான் பண்ணி போகிறதல்ல. கர்த்தருடைய சித்தம் எதுவோ அது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும்போது ஸ்தோத்திரம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் அந்த இடத்தில் உரைக்கிறார். ஹல்லேலூயா. யோபு பக்தன் அந்த இடத்தில் சொல்லிக் கொள்கிறார். ஹல்லேலூயா. அது வரைக்கும் எல்லாம் நன்றாகவே நடந்தது. ஸ்தோத்திரம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே இப்படி இக்கட்டான இப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அது எப்படி நாம் தேவனை ஸ்தோத்திரம் அவருடைய அன்பு கூறுகிறோம். அநேகர் ஒரு இழப்பு அல்லது ஆபத்துகள் ஏதாவது வரும்போது தேவனை தூஷிக்கிறதை நான் ப கேட்டிருக்கிறேன். ஸ்தோத்திரம். அநேகர் ஆமீன் அதை சில அந்த முக்கியமான இழப்பு நேரங்களிலே அதை சகிக்க முடியாமல் இந்த வேதனை மத்தியிலே அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தி நான் பார்த்துருக்கிறேன். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆமென். உமக்கு கண் இருக்கா? அப்படியெல்லாம் இடையில ஒரு சகோதரி நான் பார்க்கும்போது அவர் இக்கட்டான நிலைமையில் அவங்க இருக்கிறாங்க, ரொம்ப ஒரு போராட்டத்தில் இருக்கிறாங்க. அடுத்து என்ன செய்வது, தற்கொலைக்கு அளவில் குடும்பமாக இருக்கிறாங்க. நான் தம்பிக்கிட்ட தான் சொன்னேன், தம்பி எப்படியாவது இயேசு கிறிஸ்து அவன் வந்துரு, அவர் சமூகத்தில் போய் அறிக்கையிட்டு எப்படியாவது தேவ சமூகத்தில் கிருபையை பெற்றுக் கொள்ளுங்க, அவர் பார்த்து கொள்வார். இல்லை, நான் செய்யவே மாட்டேன், இது கிடையாது, அப்படி எதே கிடையாது. ஹாலிய கொட்ட கிட்டத்தட்ட அவர்கள் தேவனை விட்டு பின்வாங்கி விட்டதாகவே நான் நினைக்கிறேன். ஹல்லேலூயா. இதுக்கு தேவனா காரணம்? ஒருபோதும் அல்ல. வேதம் சொல்லுகிறது, சோதிக்கப்படுகிறவன் ஆமென் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக.
ஒவ்வொரு சோதிக்கப்படுகிற அவன் அவன் தன் தன் சொந்த இச்சையிலேயே விழுந்து சிக்கி சின்ன பின்னமாகி சோதிக்கப்படுகிறான். அதுக்கு தேவனா பொறுப்பு? ஹல்லேலூயா. ஆமென். தேவன் நம்மை ஸ்தோத்திரம் சோதிக்கிறவர் அல்ல. எதனால் சோதிப்பார் என்றால் டெஸ்ட் பண்ணுகிற தேவன் என்பதையும் நாம் அறியலாம். ஆமென். ஹாலே. அடுத்த லெவலுக்கு போகிறது, ஒரு ஒன்றாம் கிளாஸ் பரீட்சை எழுதின குழந்தை ரெண்டாம் கிளாஸ் போகணுன்னா முதலாம் கிளாஸ் பரீட்சை எழுதினா தான் போக முடியும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட டெஸ்ட் நமக்கு வைக்கிற தேவன் அவர் தீமையை வச்சு நம்ம சோதிக்கிற தேவன் அல்ல. அல்லது அவர் அசுத்த காரியங்களை வைத்தோ அல்லது ஒரு பொல்லாத விஷயத்தை வைத்தோ நம்மை சோதிக்கிற தேவன் அல்ல. அவர் பரிசுத்தமுள்ள தேவன். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஒருவேளை தேவனுடைய பின்வாங்கி போனால், சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டால் அப்படிப்பட்ட சோதனைகள் உண்டாகும். ஹல்லேலூயா. அவன் பொல்லாங்கினால் நம்முடைய தேவன் ஒருபோது சோதிக்க மாட்டார். அது அதை அறிந்தவங்க எல்லாம் கைகள் கத்த மகிமைப்படுத்து. ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம தேவன் பரிசுத்தர். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. அந்த பரிசுத்தமுள்ள தேவன் ஒருபோதும் பொல்லாங்க நம்ம சோதிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. அப்படி பொல்லாங்கனா சோதிக்கப்படுகிறோம் என்றால் அது நம்முடைய சுய இச்சையில் விழுந்து சோதிக்கப்படுவது. ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் அவர் பரிசுத்த தேவன், அவர் நீதி உள்ள தேவன். ஹல்லேலூயா. தம்மை நோக்கி கூப்பிட பிள்ளைகளுக்கு அவர் எப்போதும் அவர் செவி கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு கடைசியில ஆமென் இப்படி கேட்கிற அப்படி கேட்கிறார், இந்த பாத்திரம் என்னை விட நீங்க கொடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படியே அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது. இந்த கீழ்ப்படிதல் கடைசி வரை அவர் கீழ்ப்படுகிறார். ஹல்லேலூயா. இந்த ராத்திரி காலத்திலும் ஆமென் ஸ்தோத்திரம், நன்மை கிடைக்கும் போது கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்று சொல்வதை விடவும் ஸ்தோத்திரம் இல்லாத நேரங்களிலே ஆமென் நாம எல்லாம் பணக்காரங்க அல்ல. ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோ ஆனாலும் கர்த்தர் நம்மை நடத்துகிறார். ஹல்லேலூயா. ஆமென். நமக்கு கர்த்தர் கிருபையை கொடுத்துக்கிறார், அன்றாட தேவையை சந்திக்கிறார், ஒவ்வொரு நாள் கிருபையாக நடத்துகிறார். ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். ஒரு ஐஸ்வர்யவான் போல நம்ம நடத்துகிறார். ஹல்லேலூயா. அந்த தேவனை மகிமைப்படுத்து. ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம ஏழையாக இருந்தாலும், உலகத்தின் பார்வையில் ஏழையாக இருந்தாலும் ஆமென் ஹல்லேலூயா, தேவன் முன் நம்ம ஐஸ்வர்யவான்கள். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இதுதான் ரொம்ப முக்கியம். தேவனுக்கு சமாதானம், ஆமென், அவருடைய அன்பு, ஹல்லேலூயா, இவைகள் எல்லாம் ஐஸ்வர்யவான்களுக்கு கிடைக்குமா? எத்தனை கிடைக்கிறது? எத்தனை பேர் கிடைக்கிறது? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவன் காப்போம் கடைசி வரைக்கும். ஆமென். தேவன் உண்மையாக இருக்கணும். இந்த பாத்திரம் என்னை கூட நீங்க விட்டு நீங்க கொடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தன்படி அல்ல ஆண்டவர், உம்முடைய சித்தன்படி ஆக கடவுள்னு சொல்லி இயேசு அந்த கடைசி மாமி வேதம் சொல்கிறது, முடிவு வரை இந்த நிலையில் இருப்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆமென். கடை அது வரைக்கும் ஆமென் ஸ்தோத்திரம். எண்பது வயசு வரை வாழ் வாழ்கிற, எழுபது வயசு வரை வாழ்கிற மனுஷன் எழுபத்தொன்பது வயசு வரை நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு அந்த கடைசி அந்த அறுபத்தொன்பது வயசு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு எழுபதாவது வயசுல அவன் விழுந்து விட்டால் ஸ்தோத்திரம், அது முடிவு ரட்சிப்பு நிறைவேறதாக இல்லை என்று நம்ம அறிய முடியும். கடைசி வரை இந்த நிலையில் இருப்பவனே ரட்சிக்கப்படும். இயேசு ஒரு நல்ல ஒரு சாட்சி. ஹல்லேலூயா.
ஆமை ஸ்தோத்திரம். அவருடைய ஊழிய பாதையிலே அவர் அநேகருக்கு ஊழியம் செய்தார், அநேகருக்கு அற்புதங்கள் செய்தார். எந்த இடத்துலையும் அவர் அவர் யாருமே ஒரு இந்த ஒரு குறை சொல்ல முடியவில்லை, கண்டு குற்றம் கண்டுபிடிக்க முடியவில்லை, பாவத்தை அவரை காண முடியவில்லை. அவர் கேட்ட இரண்டு பாவம் உண்டு என்று யாரனை குறை சொல்ல முடியும்? ஒருவர் கூட சொல்ல முடியாது. ஹல்லேலூயா. அவர் வெளியரங்கமாகவும் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் ஆமை அந்தரங்கத்தில் யாரும் சொல்ல முடியாது. ஏனென்றால் பிதாவுக்கு சமூகத்தை அவர் உண்மையும் உத்தமமாக இருந்தார். இந்த ராத்திரி காலத்திலே ஒருவேளை வெளியரங்கமாக நம்ம உண்மையாக இருக்கலாம், உத்தமமாக இருக்கலாம், மற்ற பார்வைக்கு நம்ம இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் தேவ சமூகத்தை நிற்கும் போது அப்படி நிற்க முடியுமா? ஹல்லேலூயா. ஆமாம், அதான் ரொம்ப முக்கிய. ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இயேசு ஆமே வெளியரங்கமாகவும் மனுஷன் முன்பதாக கேட்டார், யார் என்னை குற்றப்படுத்த முடியும்? ஹல்லேலூயா. அதே நேரத்தில் தேவ சமூகத்திலும் போய் அவர் அப்படி அப்படி ஓப்பனாக தான் ஜெபிக்கிறார். இதை நான் ஒளிச்சு கேட்கல. ஸ்தோத்திரம். இது நீங்க கொடுமைனால் நீங்கட்டும். அதுலேயும் அவர் பாவம் செய்யவில்லை. கடைசி வரைக்கும் அவர் ஸ்ட்ரைட்டாக நிற்கிறார். ஹல்லேலூயா. ஆமீன். அல்லது அதுக்கு மா மாற்றி தாங்கன்னு சொல்லவே இல்லை. ஸ்தோத்திரம். நீங்கள் குடும்பம் இல்லையானால் உம்முடைய சித்தப்படி ஆக கடவுள். கடைசி நேரத்திலும் இந்த மரண நேரத்திலும் பாதையை மாற்றி அவர் கேட்கவில்லை, இன்னொரு வழியை தாங்கன்னு கேட்கவில்லை. ஹல்லேலூயா. தேவ சித்தத்துக்கு அவர் கடைசி வரைக்கும் கீழ்ப்படிந்தார் நம்முடைய இயேசு கிறிஸ்து. இதெல்லாம் என்னன்னா நமக்கு ஒரு இதன் மூலம் இயேசுடைய ஒவ்வொரு அசைவிலும் ஒரு மாதிரி அவர் வெளிப்படுத்தினார். இயேசுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சி ஒவ்வொரு சம்பவத்திலும் அவர் ஒரு வார்த்தை பேசினாலும் நமக்கு ஒரு பாடத்தை அவர் வைத்து விட்டு போனார். ஹல்லேலூயா. இது அவர் நம்ம ஸ்தோத்திரம் செய்த பெரிய ஒரு ஆமை ஒரு படிப்பினை. ஸ்தோத்திரம். கடைசி வரை கீழ்ப்படிந்தது. ஆமை ஸ்தோத்திரம். அவர் ஆமை தேவனுக்கு சமமாக இருந்தும் தேவனுக்கு சமமாக இருப்பதை கொள்ளையாடின போல எண்ணாமல் சிலுவையின் கடைசி பரியந்தம் தம்மை தாமே அவர் தாழ்த்தினார். காலையில் தாழ்மையை கற்றுக் கொடுத்தார். ஆமே ஒரு எதிரடையான ஒரு துன்பமான சூழ்நிலை வரு வருகிறது என்று அறிந்தும் அவர் அதிலிருந்து எஸ்கேப் ஆகி போக விரும்பவில்லை, அதை எதிர்கொண்டார். ஹல்லேலூயா. கீழ்ப்படிந்தார். நம்ம இன்னைக்கு நம்ம தியானிக்கிறது அவருடைய கீழ்ப்படுதல். பிதாவின் பிதாவுக்கு அவர் முடிவு வரைந்தும் கீழ்ப்படிந்தார். கடைசி வரையும் பரியந்தம் அவர் கீழ்ப்படிந்தார். ஹல்லேலூயா. ஆமாம், அதுபோல இந்த ராத்திரி காலத்தில் ஸ்தோத்திரம். எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவுக்கு ஆமென் கடைசி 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 நொடி வரைக்கும் கீழ்ப்படிந்தாரோ அதுபோல நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஸ்தோத்திரம். நாம் எந்த சூழ்நிலையிலும் ஒருபோதும் நாம் பின்வாங்கி விடாதபடிக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. ஆமென். எல்லா விதத்திலும் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை மட்டுமே மகிமைப்படுத்த வேண்டும். அந்த கிருபை கர்த்தர் தருவாராக. எல்லா கைகள் கர்த்தரை மகிமைப்படுத்த. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. கர்த்தர் கொடுத்த அந்த தியானத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து கடைசி வரைக்கும் பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்தீங்கப்பா. மரணம் நெருங்குகிறது என்று அறிந்தும், ஆமே பாவங்கள் இயேசுவே சுமத்தப்படும் அறிந்தும், ஆமே ஹல்லேலூயா, ஆமே இந்த வழி இந்த பாத்திரத்தை என்னை எடுத்து கோடு எடுத்து போடும், ஆமே பிடிவாதமாக பிடிக்காம உம்முடைய சித்தப்படி ஆக கடவுள் சொல்லி பிதாவுக்கு அவர் கீழ்ப்படிந்தார். இயேசப்பா அந்த கீழ்ப்படி எங்களுக்கு தரணும் ஆண்டவரே. இயேச உம்முடைய கீழ்ப்படிதல் மூலமாக நாங்கள் அநேகர் ஆதாயப்படுத்த வேண்டும். நாங்களும் சகலப்படி எல்லா விதம் கீழ்ப்படிய வேண்டும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே.
எங்களுக்கு விருப்பமான விஷயத்தில் மட்டும் கீழ்ப்படிவது அல்ல, எங்களுக்கு விருப்பமில்லாத விஷயத்தை விஷயம் வந்தாலும் நாங்கள் கீழ்ப்படியணும் கர்த்தாவே. ஊழிய பாதையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி ஆண்டவரே, எங்கள் வேலை விஷயங்களிலும் சரி, இந்த சமுதாயத்தை வாழுகிற விஷயங்களும் சரி ஆண்டவரே, அப்போ இதடியா சூழ்நிலை வந்தாலும் கர்த்தாவே உம்முடைய சித்தப்படி நாங்கள் நடக்கணும், உதவி செய்யணும் கர்த்தாவே. அப்பா அடிமையை கதை மறைத்து கொண்டிருக்கா ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நாங்கள் எல்லாரும் கேட்ட எல்லாரும் இதன்படி ஜீவிக்கணும் அப்பா. அந்த அம்மை எல்லாரும் இதில் இருக்க எல்லாரும் அதன்படியே வாழணும் கர்த்தாவே. சின்ன பிள்ளைங்க அம்மையை ஸ்தோத்திரம், ஊழிய பிள்ளைகள் எல்லாரும் இதில் வந்து அவன் ஜெபத்துக்கு அந்த பிள்ளைகள் எல்லார் மேலும் இந்த அபரிதமான ஆசீர்வாதம் தங்க முடியாது ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசு நாம நல்ல பிதாவே, ஆமென்.